அன்பான இனிய வணக்கம். பத்தாம் வகுப்பு பொதுத்தேர்வு அறிவியல் பாட விடைக்குறிப்புகளை இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி, உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? இதற்கான விடை தண்டு. டிஎஃப்எம் என்பது சோப்பினுடைய எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? இதற்கான விடை குறிப்பு கொழுப்பு பொருள்கள். மூன்றாவது கேள்வி, பொதுவாயு மாறிலினுடைய மதிப்பு என்ன? Eight point three one joule mole minus one kelvin minus one. அடுத்த கேள்வி, கிலோவாட் மணி என்பது எதனுடைய அலகு? மின்னாற்றல். அடுத்த கேள்வி, டிஎன்ஏவை வெட்ட பயன்படக்கூடிய நொதி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ். அடுத்த கேள்வி, ஒரு மோல் என்பது எத்தனை மூலக்கூறுகளை கொண்டிருக்கும்? ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு எட்டு பத்து அடுக்கு இருபத்தி மூன்று. தலைமை சுரப்பி என்பது எது அப்படின்னு பார்க்கும்போது பிட்யூட்டரி சுரப்பி. எட்டாவது கேள்வி, காற்று வழி மகரந்த சேர்க்கை நடைபெறும் தாவரங்களுடைய பண்புகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை மலர்கள் நிறம், மனம் மற்றும் தேன் சுரக்கும் தன்மையினையும் கொண்டிருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்த கேள்வி, நிலைமம் என்பது எதனை சார்ந்தது? பொருளினுடைய நிறையை சார்ந்தது. அடுத்த கேள்வி, கேள்வி எண் பத்து. கேள்வி எண் பத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது கீழ்கண்டவற்றுள்ள இரத்த ஓட்டினுடைய சரியான வரிசை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை ஏற்றியம், வென்ட்ரிக்கிள், அதுக்கடுத்து தமனி, அதுக்கடுத்து சிரை. பதினொன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது தனிமம் ப்ளஸ் தனிமம் கிவ்ஸ் சேர்மம். வகை இது கீழ்கண்டவற்றில் இந்த வகையை சேர்ந்தது அல்ல எதுன்னு கேட்டிருக்காங்க. Two C O two plus oxygen gives two C O two. அடுத்து இறுதியான கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும்போது எபித்தீலியல் செல்லினுடைய புற்றுநோய் உருவாக்குவதற்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்சினோமா அப்படிங்கிறது. இந்த ஆண்டு பொதுத்தேர்வு வினாத்தாளை பொறுத்தவரை வினாத்தாள் வந்து மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பம் நிலையில தான் இருந்திருக்கிறது. ஏன்னா எப்போதுமே இயற்பியல், வேதியியல், உயிரியல் அப்படிங்கிற கட்டமைப்பில் வினாக்கள் கேட்பாங்க. இந்த வாட்டி வந்து எல்லாத்தையுமே கலந்து கேட்டதுனால மாணவர்களுக்கு வந்து ஒரு சிறு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. வருங்காலங்களில் இந்த மாதிரியான குழப்பங்கள் இல்லாத வினாத்தாள்களை நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையானது அமைக்க வேண்டும் என்பது ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்து இரண்டு மதிப்பெண், நான்கு மதிப்பெண், ஏழு மதிப்பெண் வினாக்களை விடைகளை தெரிந்து கொள்வதற்கு அடுத்த வீடியோவில் இணைந்திருங்கள். Thank you so much.